என்னால் உங்களுக்காய் நான் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 45, 46 ஆகிய வசனங்கள். மேலும் பரலோகராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற ஒரு வியாபாரிக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அதை கொள்ளுகிறான். இந்த வசனம் சொல்லுகிறது பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்லுகிறது. பரலோக ராஜ்யம் என்பது நல்ல முத்துக்களை தேடுகிற ஒரு வியாபாரி பார்க்கிறதா. அவன் இந்த முத்துக்கள் உள்ள ஒரு இடத்தை கண்டுபிடித்து நிலத்தை தன்னுடைய வாழ்க்கையில தனக்கண்டு இருக்கிற எல்லா சொத்துக்களையும் விற்று அதனுடைய பணத்தை எடுத்துக்கொண்டு போய் அந்த நிலத்தை வாங்கி அந்த நிலத்துக்குள்ள இருக்கிற தான் கொடுத்த பணத்தை விட பல மில்லியன் மடங்கு பெருமதியான அந்த முத்துக்களுக்காக அவன் அதை பெற்றுக்கொள்ளுகிறான். அப்போ ஒரு கொஞ்சம் விதைத்து பெருக அறுக்கிறது கொப்பான ஒரு காரியம் பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்யம் என்பது வானத்திலே இருக்கிறது. இது மனிதர்கள் சொர்க்கம் என்று சொல்லுகிறார்கள். இதை இயேசு பரலோக ராஜ்யம் என்று சொல்லுகிறார். இது பரமண்டலங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திர மண்டலங்களுக்கு மேலே பரலோகம் இருப்பதாக வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே இந்த பரலோகத்திலே பிதாவாகிய தேவன் அங்கே இருக்கிறார். வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவர்களுடைய யாவற்றையும் உண்டாக்கின கர்த்தர் வீற்றிருக்கிற ராஜ்யமாய் அது இருக்கிறது. அங்கே தேவன் உருவாக்கின ஆயிரக்கணக்கான தேவதூதர்கள் அங்கே இருக்கிறார்கள். அங்கே இரவும் இல்லை, பகலும் இல்லை. அங்கே சூரியனும் இல்லை, சந்திரனும் இல்லை. அங்கே தேவனாகிய கர்த்தரே பிரகாசிக்கிற வெளிச்சமாய் இருக்கிறார். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவர் அங்கே இருக்கிறார். மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவன் அங்க இருக்கிறார். அந்த தேவன் மனிதன் தன்னோடு வந்து வாழ வேணும் என்பதற்காய் இந்த பரலோக ராஜ்யத்தில மனிதர்களுக்கென்று ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தினார். ஆனால் இதை ஆயத்தப்படுத்தும் முதல் தேவன் இந்த பூமியை உருவாக்கி இதிலே மனிதனை உருவாக்கி இந்த பூமியில மனிதன் வாழலாம் என்று அவர் வைத்தார். வைத்து இந்த மனிதனோடு பரலோக தேவன் பூமிக்கு இறங்கி வந்து அவர்களோடு உலாவினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் மனிதன் இந்த தேவனுடைய கற்பனைகள், கட்டளைகளை மீறினதினாலே தேவனுக்கும் மனிதனுக்குமான உறவு விரிசலடைந்தது, பிரிந்தது. மனிதனுடைய பாவம் தேவனுக்கும் மனிதனுக்கு நடுவில் ஒரு சுவரை எழுப்பி தேவனுடைய முகத்தை மனிதன் காணக்கூடாததாகவும் தேவனுடைய சத்தத்தை மனிதன் கேட்கக்கூடாத மாதிரியான ஒரு பிரிவினையை உண்டாக்கிற்று.
மனிதனுடைய பாவம் தேவனை விட்டு மனிதனை தூரமாக்கிற்று. ஆதலால் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பினார். அவர் இந்த பூமிக்கு வந்து மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையில் இருக்கிற அந்த சுவரை, பாவம்ங்கிற அந்த சுவரை தகர்த்து மனிதனுக்கு பாவ மன்னிப்பை உண்டாக்கி பரலோக ராஜ்ய பூமியிலே மனிதன் வாழ முடியாம போய்விட்டது, பூமி கெட்டு போய்விட்டது, பூமியிலே பாவமும் நாச மோசங்களும் வந்துவிட்டது. ஆதலால் மனிதனை இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொண்டு போய் பரலோகத்துல தன்னோடு கூட வைக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினதுனால இயேசு என்கிற தம்முடைய ஒரே பேரான குமாரனை தேவன் பூமிக்கு அனுப்பினார். அவரை உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுத்து தேவன் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த இயேசு தான் இந்த விலையேற பெற்ற முத்தா இருக்கிறார். இந்த இயேசு தான் அந்த விலை உயர்ந்த முத்து. இந்த இயேசுவை பெற்றுக்கொள்வதற்காய் ஒரு மனிதன், நாங்கள் வாசித்த இந்த ரெண்டு வசனங்கள்படி, தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த விலை உயர்ந்த முத்து உள்ள அந்த நிலத்தை அவன் வாங்கி கொள்ளுகிறான். அப்பொழுது அந்த முத்து அவனுக்கு சொந்தமாகிறது. இயேசு உங்களோட வாழ்க்கையில சொந்த தெய்வமாயிருந்தால் அவர் விலையேற பெற்ற முத்தை விட பெரியவரா இருக்கிறார். விலை உயர்ந்தவர், அவருக்கு விலை மதிப்பே கிடையாது. அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, 1000 10000 பேர்களில் சிறந்தவர் என்றே அவருடைய அழகு வர்ணிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட தேவன் இயேசு என்கிற பேரில் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அவர் உங்களுடைய என்னுடைய பாவங்களை அவர் தன் சரீரத்துல ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இயேசு உயிர்த்தெழுந்தார். அவர் என்றும் ஜீவிக்கிறார். கிமு கிபி என்று இயேசுவின் உயிர்த்தெழுதினாலே உலக சரித்திரம் ரெண்டாய் பிரிக்கப்பட்டது. இயேசு பூமிக்கு வந்ததுடைய நோக்கமே உங்களை பரலோக ராஜ்யத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்காக அவர் வந்தார். ஆகவே பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற ஒரு வியாபாரிக்கு ஒப்பா இருக்கிறது. அதே போல நீங்களும் இப்படிப்பட்ட இந்த முத்துக்கு ஒப்பா இருக்கிற இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தினுடைய விலை உயர்ந்த முத்தாயிருக்கிற தேவகுமாரன் இயேசுவை தேடுவீர்களானால் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுவது போல உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற என்னென்ன காரியம் இருந்தாலும் இந்த இயேசு விலைமதிக்க முடியாத இறைவன், வானமும் பூமியும் கொள்ளாத தெய்வம், வானத்தையும் பூமியையும் படைத்த தெய்வம், இந்த தெய்வத்தை நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டீங்கண்டா அந்த விலை உயர்ந்த முத்தாகிய பரலோக முத்தாகிய இயேசு உங்களுக்குள்ளே வருவார், உங்களுக்குள்ளே வருவார். உங்களுக்கு சொந்தமான முத்தாய் அவர் இருப்பார். நீங்க அவருக்கு சொந்தமான ஒரு நபரா மாறிடுவீங்க. அப்பொழுது உங்களோட வாழ்க்கை விலை உயர்ந்த வாழ்க்கையா இருக்கு. எப்படி ஒரு மனிதன் இந்த பூமியிலே விலை உயர்ந்த ஒரு முத்தை வைத்திருந்தால் அவனுக்கு இருக்கிற அந்த முத்தோட பெருமதி எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்க. அவனுடைய வாழ்க்கை எவ்வளவு செழிப்பா இருக்கும் பாருங்க. அவனுடைய வாழ்க்கை எவ்வளவு உயர்வடையும் பாருங்க. அவனுடைய சந்ததி, அவனுடைய அந்தஸ்து எல்லாம் பெரியதாக்கப்படும் இல்லையா? பூமியில அநேகர் பிரமிக்கத்தக்கதாய் இருக்கும் இல்லையா? அப்படியாய் அந்த முத்து நிமித்தம், இந்த விலை உயர்ந்த முத்து நிமித்தம் அந்த கனத்தை, அந்த வசதியை, அந்த பணத்தை, அந்த செழிப்பை அந்த குடும்பம், அந்த நபர் பெற்றிருப்பாங்க இல்லையா? அதே போலதான் பரலோக முத்தாகிய இயேசு, விலை மதிப்பற்ற முத்து, விலை மதிக்கவே முடியாத பிதாவுடைய ஒரே பேரான முத்து இயேசு. அந்த முத்துவை நீங்க தேடுங்கள். அதுக்காக உங்களோட வாழ்க்கையில எதை வேணுமென்றாலும் இழங்க, இழக்கிற எதுவும் அதுக்கு ஒப்பாகாது, அதுக்கு சமனாகாது. அது நீங்க விதைக்கிறது ஒரு கோதுமை மணியா இருக்கலாம், 1000 கோதுமை மணிகளை அந்த ஒரு கோதுமை மணிலேருந்து வருவது போல நீங்க உங்களோட வாழ்க்கையில உங்களோட நேரத்தை இழக்கலாம், உங்களோட சாப்பாட்டை இழக்கலாம், உங்களோட பணத்தை இழக்கலாம், உங்களோட வீட்டை இழக்கலாம், உங்களோட பொருளை இழக்கலாம். ஆனா இவைகளையெல்லாம் இழந்து இந்த ஆண்டவராகிய இயேசுவை நீங்க தேடி இவைகள் எல்லாவற்றையும் விட விலை உயர்ந்த முத்தாகிய இயேசுவை நீங்க உங்களோட உள்ளத்துல பெற்றுக்கொள்ளும்படியாய் தெய்வமாய் அந்த முத்தை நீங்க அலங்கரித்துக் கொள்வீர்களானால், உங்களுடைய இருதயத்துக்குள்ள அந்த விலை உயர்ந்த முத்தாகிய பரலோக முத்து இயேசுவை உள்ளே வைத்துக் கொள்வீர்களானால் உங்களோட வாழ்க்கை மிகுந்த உயர்ந்ததா இருக்கும். இதுதான் பரலோக ராஜ்யம், இதுதான் பரலோகத்தின் முத்து இயேசு. இப்பொழுது இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில ஏற்றுக்கொள்வீங்களா? இயேசு உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறவர், இயேசு உங்களை நேசிக்கிறவர், ஒருபோது உங்களை திக்கற்றவர்களாய் விடாதவர் இயேசு. ஆமென். நான் இப்பொழுது உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். என்னோடு சேர்ந்து இந்த ஜெபத்தை நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிற்பாடு நான் உங்களுக்கு ஜெபிப்பேன். அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவை எனக்குள்ளே நான் சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். பரலோக முத்தாகிய இயேசுவே எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னி உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும். விலை உயர்ந்த முத்தாகிய இந்த இயேசுவை என் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டதுனால என் வாழ்க்கையும் விலை உயர்ந்த வாழ்க்கையாய் பரலோக ராஜ்யத்தில் வாழப்போற நித்திய நித்தியமாய் என்றென்றும் வாழப்போற வாழ்க்கையை, அந்த நித்திய ஜீவனை தேவனே எனக்கு தாரும். நீங்க அப்படி தருகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்கள். இப்பொழுது நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியானவரையும் உங்களோட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க ஒவ்வொருவரையும் பொறுப்படுங்கப்பா. ஒவ்வொருவரையும் உடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து நித்திய ஜீவனுக்கென்ற உடைய பெயர்களை எழுதும்படியாக நான் ஜெபிக்கிறேனப்பா. ஜீவ புஸ்தகத்தில் உடைய பெயர்கள் காணப்பட வைக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இவங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா எதை இழந்தாலும் இயேசுவை இழக்காதபடி என்னத்தை வேணுமென்றாலும் வாழ்க்கையில் இழந்து பரலோகத்தின் சொத்தாகிய அந்த விலை உயர்ந்த முத்தாகிய இயேசுவை தங்களுடைய சொந்த முத்தாக உங்களோட வாழ்க்கையில மாற்றிக்கொள்ளும்படி என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. இயேசுவே, விலை உயர்ந்த முத்தாகிய இயேசுவே, நீங்க உங்களோட வாழ்க்கையில பிரவேசிங்க, அவங்களோட உள்ளத்துக்குள்ள பிரவேசிங்க, அவங்களோட குடும்பத்துல சமாதானத்தை கொண்டு வாங்க, சந்தோஷத்தை கொண்டு வாங்க.
இந்த பெரிய சந்தோஷம், இந்த பெரிய கொஞ்சம் காசை நான் இழந்து ஒரு பெரிய விலை உயர்ந்த ஒரு சொத்தை வாங்கினதுக்கு ஒரு வியாபாரி எப்படி சந்தோஷப்படுவானோ அதற்கு மேலாய் 1000 மடங்கு சந்தோஷப்படத்தக்கதாய் இயேசுவாகிய தெய்வம் அவங்களுடைய இருதயத்துக்குள்ள வந்ததே அந்த பெரிய முத்தை பெற்றதை விட பெரிய சந்தோஷமாய் இருக்கத்தக்கதாய் ஆசீர்வதியும்.